கனடாவில் இருந்து வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திரும்புவோர் மிகுந்த அவதானம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவில் இருந்து வெளிநாடு சென்ற நபர் ஒருவர் மீண்டும் கனடாவுக்குள் நுழைய முடியாத நிலையில் தவித்து வருகிறார். செய்யா குற்றத்திற்கு அவர் முகம் கொடுத்துள்ளார். இதுவரை சுமார் எண்பதாயிரம் டாலர்கள் வரை செலவு ஏற்பட்டுள்ளதாக அவர்களின் குடும்பத்தினர் கவலை தெரிவித்துள்ளனர். ஒன்டாரியோவைச் சேர்ந்த டேவிட் பென்னட் கடந்த மார்ச் மாதம் விமான நிலையத்தில் வைத்து போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். டேவிட் கைது செய்யப்பட்ட போது அவர் தனது மனைவியுடன் விடுமுறையை கழித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். டேவிட் பென்னட் என்ற ஒத்த பெயரை கொண்ட ஒரு பையை விமான நிலைய அதிகாரிகள் அவரிடம் காட்டினர். ஆனால் அது உண்மையில் டேவிட்டுக்கு சொந்தமானது அல்ல. அவர்கள் இதை விளக்க முற்பட்ட போதும் டேவிட் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இதனையடுத்து இரண்டு வாரங்களுக்கு முன்பு குற்றச்சாட்டுகள் கைவிடப்பட்ட போதிலும் டேவிட் வீடு திரும்புவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. நீதிமன்றத்தின் நடைமுறைகளுக்காக அவர்களின் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இதில் அதிகம் தாமதம் ஏற்படுவதாக டேவிட்டின் குடும்பத்தினர் கூறுகின்றனர். டேவிட்டின் குடும்பத்தினர் கனடாவின் தூதர் உட்பட கனேடிய அதிகாரிகளிடம் பேசியும் பலனளிக்கவில்லை. சட்ட கட்டணம் மற்றும் பயண செலவுகளுக்காக டேவிட்டின் குடும்பத்தினர் ஏற்கனவே எண்பதாயிரம் டாலர்களை செலவிட்டுள்ளனர். இந்த நிலையில் தனது கணவரின் மனநிலை மற்றும் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டுள்ளதாக டேவிட்டின் மனைவி ஜேன் கூறுகிறார். நிலைமை மோசமாக இருந்தாலும் தாம் இன்னும் நம்பிக்கையுடன் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.